ஒரு சின்ன மிஸ்டேக் தான், ஆனால் நம்மளுக்கு புரியல. என்ன பண்ணுறது இப்போ? ம் ஹெல்ப்பு கேட்டால் திட்டும். இப்போ தானே சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டியான்னு கேட்கும். என்ன பண்ணலாம்? ம் பேசாமல் ஆரஞ்சு மண்டே எனக்கு கால் பண்ணுவோம். இல்லை ஜான்சியை கூப்பிடுவோமா? யாருக்கு இது தெரியும்னு தெரியலையே. சின்ன விஷயந்தான், ஆனால் நம்மளுக்கு விலங்குல பற்றியா? இதை என் தலையில் கட்டிட்டு அவன் போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களாம் ஒரு எம்டியா? ஆரஞ்சே கூப்பிடுவோம். ம்
சொல்லும்மா, என்னம்மா?
என்ன சார் ரைமிங் ட்ரை பண்ணுறீங்களா? அதெல்லாம் என்ன தவிர யாருக்கும் வராது, சரியா?
இப்போ ரொம்ப முக்கியம். இப்போ நீ என்ன எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு.
சார் இந்த பிளானோட வியூ எனக்கு கரெக்டாக ஷோ ஆக மாட்டுது. ஆனால் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்ன மிஸ்டேக்குன்னு தான் எனக்கு புரியல. நான் போய் உள்ளே கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது சிடு சிடுன்னு பேசும். இப்போ நான் என்ன பண்ணுறது?
ஆனால் அவன் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரிய மாட்டுது. எங்களை விட சின்ன பையன்தான். அப்படி என்ன அவனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்பப்போ ஆஃபீஸ்க்கு வருவான், ஆனால் ஒர்க்கில் கரெக்டாக இருப்பான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவன் மைண்டுக்குள்ளே தான் ஏதோ இருக்குது.
ஏதோ இருந்துட்டு போட்டோம் சார். இப்போதைக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள்.
ஏதாவது நடந்துட்டு போட்டும் என் காரியத்தை முடிடான்னு சொல்கிற, அப்படி தானே?
அஃப்கோர்ஸ்.
சரி அதெல்லாம் விடு, நான் சொல்லித்தரேன். நாளைக்கு எப்படி போகிற ஊருக்கு?
என்ன எப்படி போகிறேன்னு கேட்குறீங்க? எல்லாரும் ஒன்றா தானே போகிறோம்.
அப்படின்னு யார் சொன்னா? என் ஆள் ஜான்சியை கூப்பிட்டுட்டு நான் போகிறேன்.
அப்போ நான்
எனக்கு தெரியாதுப்பா, தயவு செஞ்சு எங்களை டிஸ்டர்ப் பண்ணிடாத. ஊருக்கு போகிற வழியில தான் அவளை கரெக்ட் பண்ணலான்ற இருக்கேன். அது ஒரு மொட்டை பட்டிக்காடு, அதுக்கு போகிறதுக்கு பஸ்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது. எப்படி போக முடியும் சொல்லு பக்கம். அதான் பைக்கில் என் ஆளை வச்சு கூப்பிட்டுட்டு போய் அப்பயாச்சும் கரெக்ட் பண்ணலான் இருக்கேன்.
விளங்காது சார், விளங்கவே விளங்காது. இது இந்த இசையோட சாபம்.
ஏமா நீ வேற சாபாலாம் கொடுக்குற, சும்மா இருமா.
அப்போ நான் எப்படி வருவேன்? நான் ஒன்றும் கல்யாணத்துக்கு வரல போங்க.
ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அதுக்கு ஒரு வழி இருக்கும், கடவுள் கண்டிப்பாக வச்சிருப்பார்.
ம் நான் என் டாக்டர் ப்ரோ கூட போய்ப்பேன்னா?
ஆமாம்மா, விக்ரம் வருவான்ல, பேசாமல் நீ அவன் கூட வந்துரு, அதுதான் நல்ல சான்ஸ்.
ம் நான் வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு என்னோடய சிஸ்டமில் என்ன ப்ராப்ளம்னு பாருங்கள்.
ம் என்ன எரர் காட்டுது உனக்கு?
சார் ரொம்ப நேரமாக பார்க்குறீங்களே, கண்டுபிடிச்சிடுவீங்களா?
அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியாது போலயே. பேசாமல் நீ போய் அவன்கிட்டே கேட்டுறேன்.
சார் அதுக்கு நான் வெளியில் போன்னு சொல்லுங்கள், நான் போயிடுவேன். அதுக்கிட்ட போய் கேட்கணுமா?
வேற வழியே கிடையாது, நீ அவன்கிட்ட தான் போய் கேட்கணும். அனுபவிக்கணும்னு தலையில் எழுதிருச்சு, வேற என்ன பண்ண முடியும்? போமா, இன்னைக்குள்ளே இந்த ஃபைலை சப்மிட் பண்ணி வேற ஆகணும். போ, ஒழுங்காக லேட் பண்ணிகிட்டு இருக்காத. இன்னையோட ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பணும்ல, போய் அவன்கிட்ட ஹெல்ப்பை கேளு.
வேறு வழி இல்லையா?
கடல்ல இல்லை.
அவனை ஜான்சி மேடம்கிட்ட கேட்டு பார்க்கவா?
ஆமாம், அவளுக்கே பாதி வேலை தெரியாது. ஏதோ நான் சைட் அடிக்கிறேன்ற காரணத்தில் என்னை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கா. இதில் அவகிட்ட போய் இவ ஹெல்ப் கேட்குறாளாம். போ போய் சீக்கிரமாக அவங்ககிட்ட கேட்டு வேலையை முடிக்கிற வேலையை பாரு. என்ன சின்னங்களானும் ஒன்றும் பண்ண முடியாது, போ.
இவ்வளோ தைரியமாக போய் கேட்குறேன்னு மட்டும் பாருங்க.
நீ தைரியமாக கேளு, தைரியம் இல்லாத கேளு. ஆனால் அவன்கிட்ட தான் கேட்டாகணும். போய் எதையோ கேளு.
ச்சே. ம்
என்ன வந்து சைலண்ட்டாக உட்காந்துருக்க?
அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டவுட்டாக தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
அது ஒன்றும் இல்லையா, இல்லை சின்ன டவுட்டா? தெளிவாக பேசு.
எதை பேசினாலும் லாக் பண்ணுவான். ச்சே.
என்ன எப்போ பார்த்தாலும் வாய்க்குள்ளே எதை பேசிக்கிற?
சார், எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்கிறீங்க. இதெல்லாம் எப்படி யோசிச்சு பேசுகிறீங்க?
நான் எதுவும் கண்டுபிடிக்கல. இப்போ உனக்கு என்ன டவுட்டு? கிளியர் பண்ணணுமா வேணாமா?
பண்ணுங்க.
என்ன டவுட்டு அதை சொல்லு.
நீங்கள் சொல்லிக் கொடுத்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் பிளானு டிஸ்பிளே ஆக மாட்டுது. ஏதோ எரர் காமிக்குது.
அது எப்படி காமிக்கும் நான் சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணினா?
ம் தெரியலையே, கொஞ்சம் அதை தான் கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன்.
வாய் மட்டும் நாலு முழத்துக்கு பேசுகிறல்ல, இதெல்லாம் மட்டும் எங்கே போகுது? குழந்தையா நீ? ஒரு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா மறந்துட்டு திருப்பி வந்து நான் டீச் பண்ணுறதுக்கு. இதில் வேற கோஆர்டினேட்டர்.
இதோ பாருங்க, நான் ஒன்றும் கோஆர்டினேட்டராக போட சொல்ல, போட்டு போனேன் அவரை கேளுங்க. நானே அட்மினில் உட்காந்து ஏன் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு உங்களுக்கு கோஆர்டினேட்டாக போட்டது ஏன் தப்பா?
உன்னை கோஆர்டினேட்டர் நான் கேட்டேன்னா என்ன?
அதை ஏன் ஏன்ட்ட கேட்குறீங்க? கோஆர்டினேட்டாக போட்டு போனார்ல அவரை கேளுங்க.
பா சாமி, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லைம்மா.
பா சாமி, நானும் இந்த மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லைப்பா.
ஏய்,
சார் திருப்பி நானும் ஏன்னு சொன்னால் நல்லா இருக்காது சார். இந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு தீர்த்து வைங்க. இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நான் பர்மிஷன் கிளம்பணும்.
யாரை கேட்டு பர்மிஷன் எடுக்கிற? யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தா? என்கிட்ட நீ இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே.
நான் ஓனர் ஆஃப் the கம்பெனிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பர்மிஷன் எடுத்துக்க சொல்லிட்டாரு. நான் கல்யாணத்துக்கு கிளம்பணும்ல.
எந்த கல்யாணத்துக்கு போகிறப்ப நீ?
ம் ஓனர் கல்யாணத்துக்கு தான். ஏன் நீங்கள் வரலையா?
வருவேன்.
அப்புறம் என்ன, அந்த கல்யாணத்துக்கு தான் நானும் போகிறேன். நான் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதுனால டூ டேஸ் பிஃபோர் போகிறேன்.
போ போய் அங்கே மட்டும் என்ன பண்ண போகிற? எதையாவது சொதப்பி வைக்க போகிற. கிளம்புமா.
கிளம்ப தான் போகிறேன். என் பிரச்சனையை தீர்த்து வைங்க, நான் கிளம்புறேன்.
எப்படி மேடம் கிட்ட எழுந்து வந்து இந்த சிஸ்டமை பார்த்து கற்றுக்குறீங்களா, இல்லை நான் லேப்டாப்பை தூக்கிட்டு மேடம் பக்கத்தில் வந்து சொல்லி தரணுமா?
கிட்ட வான்னு சொல்கிறதுக்கு ஏன் சார் இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறீங்க?
சரி வா.
ஆகாஷ் சார் சொன்ன மாதிரி இது என்ன கேட்டகிட்டேன்னு நம்மளுக்கு புரிய மாட்டுதம்மா.
இங்கே பாரு, இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இப்படி இதை வியூ பண்ணினா வியூ ஆகும். தேவையில்லாமல் எரர் காமிக்காது. நீ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்க, அந்த மிஸ்டேக்கை ஸ்டார்டிங்லேயே நீ கரெக்ட் பண்ணியிருந்துருக்கணும். ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணான்னு யோசிக்காத. ஃபஸ்ட்டு பண்ண மிஸ்டேக் கூட லாஸ்ட்டில் வந்து ஷோ ஆகும்.
ச்சே, இதான் மிஸ்டேக்கா? இதை பார்க்காத விட்டுட்டோமே.
என்ன புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுது புரிஞ்சுது.
கிளம்பு. சரி, நீ தான் ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னல, நீ கிளம்பு, நான் இதை பார்த்துக்கிறேன்.
வேணாம், நான் முடிச்சுட்டே போகிறேன்.
கிளம்புன்னு சொல்லியாச்சு, கிளம்பு சரியா? அப்புறம் ஜான்சி, ஆகாஷ் எல்லாம் எப்போ கிளம்புறாங்களா?
ம் அவங்கெல்லாம் வந்து பைக்கில் போகிறாங்களாம். நான் வந்து விக்ரம் ப்ரோ கூட போகலான்ருக்கேன்.
விக்ரம் ப்ரோவா? விக்ரம் ப்ரோனா என் அண்ணனா?
ஆமாம்,
அவனை உனக்கு தெரியுமா?
அவர் என்னோட தீவிர ஃபேன். நான் பேசுகிறதுக்கு அவர் அடிமை.
என்னது, உன் பேச்சுக்கு அவன் அடிமையா? நீ பேசுறத என்னால் காது கொடுத்தே கேட்க முடியல, இதெல்லாம் அவன் உன் பேச்சுக்கு அடிமையா?
ம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை.
ஏய், என்ன சொன்னப்ப?
ஒன்றும் இல்லை சார், எப்பயும் போல் நான் எனக்குள்ளே பேசிக்கிட்டேன்.
ஏய், ஒழுங்கா இப்போ சொல்கிற, நீ இப்போ ஏதோ சொன்ன.
நான் ஒன்றும் சொல்லலைப்பா, நான் போயிட்டு வரேண்ணே.
ஏய் நில்லு. ஏய் ஏம்மா, உன் ஷால் சேர் கடியில் மாட்டிருக்குமா, ஒழுங்கா எந்திரி.
இருங்க, அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று
ஏ பார்த்து எடு சீக்கிரமா,
எனக்கு மட்டும் நான் ஆசையாக இப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஷால் நல்லா ரோல் ஆகி மாட்டிக்கிச்சு.
நுழைவதேனோ உயிர் கலந்து கழித்திருந்தேன்.
விஜ போற.
இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ
கையை எடுங்க.
ஆமாம், அப்படியே ஆசைப்பட்டு வச்சிருக்காங்க, எடுத்தா விழுந்துருவா, பரவாயில்லையா?
மனம் கலங்கி புலம்புகிறேன்.
ம் அப்போ வேணாம் வேணாம், பிடிங்க பிடிங்க, நான் எடுத்துடுறேன்.
கூந்தல் நெளிவில் எழில் கோலச் சரிவில், கூந்தல் நெளிவில் எழில் கோலச் சரிவில்
சரி, நான் போய் என் டேபிளில் மீதி ஒர்க்கை பார்க்குறேன்னு.
என்ன
கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
ம் ஒன்றும் இல்லை. சரி அமுதா, நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம். கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்குது. இன்னும் மூணு நாள் தானே இருக்குது. நாளைக்கு நலுங்க வச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கோம். நீங்கள் எல்லாரும் அங்கே வந்து இருந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். கண்டிப்பாக இது நம்ம வீட்டு கல்யாணம் இல்லை, நாங்களாம் வந்து இருந்து முன்னாடி நடத்திட மாட்டோமா?
அப்படி சொல்லாமதா, எங்களெல்லாம் கூட்டு தான் நாங்கள் வரணுமா? நாங்களே வந்துருவோமா?
அம்மா, சம்மந்தி அம்மா வரலைங்களா சம்மந்தி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் வந்ததில் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தா, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு தான். அடுத்தது நான் வரும்போது அவளையும் கூட கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. தர்மாவும் மருமகளும் இங்கே இருக்கட்டும், நீங்கள் என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வரும்போது அவங்கள கூட்டிட்டு வாங்க. இப்போ தானே வந்திருக்காங்க, அதனால கொஞ்ச நேரம் உங்கள் கூட இருந்துட்டு வரட்டும்.
ஆமாம், பிள்ளைய பிரிஞ்சிடும். நாள் கழித்து பார்த்துருக்கீங்கல்ல, அதனால் உங்கள் கூட பிள்ளை இருக்கட்டும். நீ வரும்போது அவளை கூட்டிட்டு வா. சரி கண்ணகி, நீங்கள் பார்த்து போங்க. வந்ததுக்கும் ஒரு நீராகாரம் கூட கொடுக்காம போகிறீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீடு தானே, எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். பிள்ளைங்க அங்கே நின்று ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால எல்லாம் சிரித்து பேசிட்டு கிடக்குதுங்க. எல்லாம் பேசி சந்தோஷமாக இருக்கட்டும். நானும் ஊர்லேருந்து எல்லாரும் வந்தாங்க, போய் சமைக்கணும் பார்க்கணும். சரி, நான் போயிட்டு வரேண்ணே.
தங்கராசு முன்னாடியே வந்துடணும்ப்பா. நாங்கள் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் எங்கள் கடமைக்கு ஒரு வாட்டி சொல்லணும்ல, சொல்லிட்டோம். முன்னாடி வந்து இருந்து பிள்ளைங்க கல்யாணத்தை நடத்தி வைங்க. சரிண்ணா, வந்துடுறோம்.
ஏ சார், கடைசி வரைக்கும் என்கிட்ட டீட்டெயில் கேட்டீங்க, ஆனால் நீங்கள் தான் என் தங்கச்சி ஹஸ்பண்டுன்றதை என்கிட்ட மறைச்சிட்டீங்க பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் தான் மச்சான். பத்தியாடா மித்ரன், நான் வந்து நிற்கிறேன், ஒரு வார்த்தை என்னடா ராம்னு கேட்டியா? மாமா மச்சான் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ் ஆயிட்டீங்க அப்படி தானே? அடுத்து உங்ககிட்ட தான் வர ராமு, கல்யாண மாப்பிள்ள உன்னை தனியெல்லாம் கலாய்க்கணும். ஃபர்ஸ்ட் எங்கள் மாமா, அதுக்கப்புறம் நீனு. எங்கடா கல்யாண மாப்பிள்ளைன்னு சொல்லு, என்ன கல்யாண மாப்பிள்ளையாக இவனுங்க விட மாட்டானுங்க போல. நடுவில் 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 பிரச்சனை தான். மச்சான் வர வர கஷ்டத்தில் இருக்கான். அவன் கல்யாணத்தை பண்ணுவாங்களா இல்லை அட்மின் இன்னும் ஐம்பது எபிசோட் எடுத்துட்டு போவாங்களான்னு வருத்தத்தில் இருக்கான். விடுப்பா விடுப்பா, முடிச்சு விட்ருவோன்னே. முடிச்சா சரி, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ராம், எப்படி போகுது உன் பிஸ்னஸ்ஸு எல்லாம்? கல்யாணத்துக்கு தான் ஊர் பக்கம் வந்திருக்க. எங்கே சின்ன பிள்ளையில பார்த்தது, அதுக்கப்புறம் ஃபேஸே ஞாபகம் இல்லைடா. எனக்குமே சரியாக ஞாபகம் இல்லை மித்ரன். எங்கள் ஸ்கூல் டேஸில் நம்ம பார்த்து பழகுனது, அதுக்கப்புறம் யார் ஃபேஸும் ஞாபகம் இல்லை, யார் கான்டாக்டும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படியே படிப்பு பிஸ்னஸ்ன்னு போயிடுச்சுடா. நானே ஊர் பக்கம் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி வரும்போது நான் மித்ராவை பார்த்துருந்தா கூட இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே சொல்யூஷன் கிடச்சிருக்கும். என்னடா சொல்கிற? ஆமாம் மச்சான், என் லவ்வுக்கு அவன் தான் டீ ஏத்தனா. உன் தங்கச்சியை கரெக்ட் பண்ணுறதுக்கு நான் படாத பாடுபட்டேன். அப்படிலாம் என் கூட சுற்றி கஷ்டப்பட்டு எங்கள் காதலை சேர்த்து வச்சது ராம் தான். ஆமாண்டா மித்ரன், இவன் லவ்வை சேர்த்து வைக்க நாங்கள் பட்ட பாடு இருக்கே அப்பா. அதெல்லாம் ஒரு பத்து எபிசோடு போகும்டா உன்கிட்ட சொன்னானா. பழைய எபிசோடெலாம் எடுத்து பாருண்ணே. என்ன என் தங்கச்சி என்ன அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிருவாள் என்ன? பாத்தியா தங்கச்சின்னொன்னே பேசுகிற பேச்ச? ம் அப்புறம்டா நீ ஏதாவது வச்சிருக்கியா நாலு? அதுவா இல்லை அதுவா இல்லைன்னு நீ ஆரம்பிக்கும் போது உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்காங்களாடா? வேணாண்டா வேணாண்டா, கல்யாணத்தை முடிச்சு விட்ருங்கடா, அப்புறமா பார்த்துப்போம். விடு விடு, பயப்படாத, இப்போதைக்கு என் கதை உள்ள வராது, நீ உன் கல்யாணத்தை நடத்து. சோபா, நீ ஒருத்தனாச்சும் வயிற்றுல பாலை வாத்தியே. சரி, நம்ம கூட ஸ்கூல் டேஸில் படித்தான்ல பிரகாஷ், இவங்கெல்லாம் எப்படிடா இருக்காங்க? நம்மளுக்கு முன்னாடி செட்டில் படித்தவன் தாஸு, இவங்கெல்லாம் பார்க்கணும்டா. மேரேஜுக்கும் அப்படியே இன்வைட் பண்ணணும். என்ன மச்சான் ஒரு மாதிரி ஆயிட்ட? பசங்களாம் கான்டாக்டில் தானே இருக்கானுங்க? ம் அதெல்லாம் கான்டாக்டில் தான்டா இருக்கானுங்க. ஆனால் என்னாச்சுடா, பிரகாஷ் தான் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸு. நம்ம மூணு பேரும் தான் ஒன்றா சுற்றிட்டு கிடந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தாஸ் அவங்க எல்லாருமே. இந்த ஊரில் பெருசாக எனக்கு தெரிஞ்சதுன்னு பார்த்தா ஒன்றா பிரகாஷ் தாஸை தான் தெரியும். தாஸ்லாம் வேறு லெவல் ஆகிட்டான்டா, அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். பிரகாஷ் தான். என்னடா சொல்லு, என்னாச்சு மச்சான்? சொல்லக்கூடாத விஷயமா என்ன? பிரகாஷ் யார்? உங்கள் ரெண்டு பேருக்கு ஃப்ரெண்டு தானே, ஏன் நடுவில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன? அப்படிலாம் இல்லை மாமா, பிரச்சனைலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தங்கச்சி இருக்கால்ல. யார், மித்ராவா? ஆமாம் மாமா, கல்யாண பேச்சு எடுத்தோம். ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. கல்யாண பேச்சு எடுத்து எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஸ்கூலுக்கு டூர் போயிருந்தா பசங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா மாமா, நம்ம ஊர் ப்ரைவேட் ஸ்கூலில் தான். அந்த ஸ்கூலை ரன் பண்ணுறது கூட தாஸ் தான். அந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறா. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்கூலுக்கு டூர் போயிட்டு வரேன்னு போனான். போயிட்டு வந்ததுலேருந்து கல்யாண பேச்சு எடுத்தாலே டென்ஷன் ஆகிறா.
ஏன் நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, லவ் பண்ணாங்கன்னு வேற சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு ஓகே தானே சொல்லணும். ஏன் என்னாச்சு? அதானடா டூர் போயிட்டு வந்தவளுக்கு என்னடா ஆச்சு? லவ் பண்ணான்னு வேற சொல்கிற, லவ் மேரேஜ் தான். இல்லை நீங்கள் ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணீங்களா? இல்லைடா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது தெரிஞ்சு தான் கல்யாணம் பேசி முடிக்கலான்னு இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே தான் அவள் டூர் போயிட்டு வந்து இந்த பிரச்சனை எல்லாமே. அதுலேருந்து கல்யாண பேச்சு எடுத்தாலே வேணான்னு சொல்கிறா, கோவம் ஆகிறா. அதனால கம்முன்னு இருக்கோம்டா. விடு மச்சான், ஃபீல் பண்ணாத, கண்டுபிடிச்சிருவோன்னு. அப்புறம் நீ எதுக்கு போலீஸாக இருக்க, நான் எதுக்கு போலீஸாக இருக்கேன் சொல்லு பார்க்கலாம். நம்ம வீட்டு கேஸை கண்டுபிடிக்கலன்னா ஊரில் இருக்கிற கேஸை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அப்படி சொல்லுங்க போலீஸ்கார், கண்டுபிடிங்க சீக்கிரமாக. அவங்களுக்கு ஒரு கிளைமேக்ஸை போடுவோம், கண்டுபிடிச்சிருவோம் ராம். எங்கே அவள் சிரிச்சே ரொம்ப நாளாவது. வீட்டில் அவ்வளோ கலகலன்னு இருப்பா, சிரித்து பேசிக்கிட்டு இருப்பா, துரு துருன்னு அங்கங்கே ஓடிக்கிட்டு இருப்பா. இப்போல்லாம் அவள் எதுவுமே பண்ணுறது கிடையாது, அமைதியாகவே இருக்கா. எதையாவது பற்றி பேச போனாலும் டென்ஷன் ஆகிறா. அதனால நாங்கள் அவகிட்ட எதை பற்றியும் கேட்கறது கிடையாது. கரைக்கிறவங்க கரைச்சா கல்லும் கரையுன்னு இருக்குல்லடா பழமொழி. அதுக்கேற்ற மாதிரி அவள் மனசை கரைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமலா போயிடுவாங்க. அதான் அவள் சிஸ்டர் வேற வந்திருக்கா, அவளை விட்டு அவகிட்ட பேச சொல்லலாம். அவள் பேசினா அவள் சொல்லாமலா போயிட போறா. பார்க்கலாம் மாமா, எல்லாம் கடவுள் விட்ட வழி. டேய் விக்ரம் வரேன்னு சொன்னானே, எப்போ வரான்? ஆல்மோஸ்ட் கிளம்ப போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஊருக்கு வழி தெரியாது, நானாக அமுச்சு விட்டேன். பைக்கில் வரான் நான் கூகுள் மேப் போட்டு. ஏண்டா கார் என்னாச்சான்? தெரில, வில்லேஜ் கிளைமேட்டு, பைக்கில் வந்தால் நல்லாயிருக்கும், நான் பைக்லேயே வரேன் அப்படின்னா. சரி வாடா அப்படின்னு லொக்கேஷனை போட்டு விட்டேன். எங்கே இருக்கான்னு தெரியல. ஊர்லேருந்து யாராவது ஃப்ரெண்டு வந்தால் சொல்லுடா, கார் தான் இருக்குல்ல, எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாராவது வழி தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க போகிறாங்க. அதெல்லாம் இல்லை பிரகாஷ், ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் ஆல்டர்னேட்டிவாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கொலீக்ஸ்லாம் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது ஆஃபீஸ்லேருந்து. ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் வருவாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி சுச்சுவேஷன் அமைதோ அதுக்கேற்ற மாதிரி தானே. அப்புறம் ராம், பேச்சுலர் பார்ட்டிலாம் உண்டா? ஏண்டா பல்லா தெரியுது பிரகாஷ், பேச்சுலர் பார்ட்டி வைக்கலனா மட்டும் விட்டுறவா போறீங்க? ஏண்டா போலீஸு உனக்கு அவ்வளோ தைரியமாடா? சாருமா ஒன்றும் சொல்லாதா? அதெல்லாம் என் தங்கத்தை நான் சமாளிச்சுப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணியிருக்கோம். பேச்சுலர் பார்ட்டி கூட இல்லைனா உன் கல்யாணத்தில் அப்புறம் என்ன என்ஜாய்மெண்ட் சொல்லு? விக்ரமும் வந்துருவான், ஜாயின் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமா? ம், என் அடி வாங்க காத்துட்டு இருக்கீங்களோ தெரியலையே. அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, நீ அரேஞ்ச்மெண்ட் மட்டும் பண்ணு, பார்த்துக்கலாம். சரிடா, அப்படியே பிரகாஷையும் பார்த்து கூப்பிட்டுறலான்னா தாசையும் கூப்பிட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவனுங்களையும் பார்த்து இன்விடேஷன் வச்ச மாதிரி இருக்கும், பேச்சுலர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மாதிரி இருக்கும். சரிடா, நான் கூப்பிட்டு போகிறேன், நீ ஃப்ரீயானோடனே சொல்லி போகலாம். ஆமாம், பாட்டி தாத்தாலாம் எங்கடா? அவங்க ஒரே லவ் கப்பல் தான் பார்த்துக்கோ. வெளியூர் வெளியூர் பயணம்னு சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் அப்படியே ஆப்போசிட், ஊரை தாண்டி போகவே மாட்டாங்க. ஆனால் பாட்டி தாத்தா வீட்டில் இருந்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்னும் சாருமதி வந்தது தெரியாது, ஊருக்கு போயிருந்தாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன சின்னு, பஸ் வந்துருமா?
அதெல்லாம் வந்துடும் பொண்ணு, நீ ஒன்றும் கவலைப்படாதே. நம்மளுக்கு கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கோம், அதனால பஸ் வந்துடும். நாங்கள் யாருன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் தான் மித்ரன் மித்ராவோட பாட்டி தாத்தா.
இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ரொமான்டிக் கப்பல் நாங்க மட்டும்தான். எங்களை மாதிரி லவ் பண்ண இன்னொருத்தவங்க பிறந்து தான் வரணும்.
ஆமாம், எங்களை மாதிரி லவ் பண்ணுறதுக்கு இன்னும் யாரும் இந்த ஊரில் பிறக்கல. எங்கள் பேர், என் பேர் சின்னத்தாயி சின்னு, என் ஹஸ்பண்ட் பேர் பொன்னுசாமி பொண்ணு. நாங்கள் ரெண்டு பேரும் செல்லமாக இப்படி தான் கூட்டுப்போம், சரிங்களா? சரி, இனிமேல் நம்ம கதைக்குள்ளே போகலாம், சரிங்களா? நாளை எபிசோடில் அடுத்த கதையெல்லாம் நம்ம பார்ப்போம். மறக்காமல் Achukuttymaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம கதை சுவாரஸ்யமா போகும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நான் கதையை எடுத்துட்டு போக முடியும். ஸோ உங்களோட சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு தேவை.
ஓகே, என் பொண்ணு சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை பாருங்கள், சரிங்களா?
ஓகே சின்னு, எல்லாருக்கும் பாய் சொல்லு. நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.